சென்னையில் தற்போது ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
கேட்கல. எங்களுடைய ஒரு நாள் ஊதியம் நூறு கோடி ரூபாயை கொடுத்தோம். ஐஏஎஸ் அதிகாரிலாம் சேர்த்தா நூற்றி நாற்பது கோடியை கொடுத்தோம்.
வேலை வேலை போய்
போய் பதினைந்து நாள் அங்கே வந்து அர்ப்பணிப்புணர்வோடு நாங்கள் வந்து பண்ணினோம். திருப்பி கஜா புயல் முடிஞ்சது. அதன் பிறகு வரும்பொழுது மாணவர் நலன் நீங்கள் திருப்பி அதையும் ஒத்தி வச்சோம். மாணவருக்கான எல்லா கல்வியும் பண்ணி அவன் தயாராக வந்து தேர்வு எழுதக்கூடிய நிலையிலன்ட்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் போராட்டம் நடத்தினாலும் மாணவர்கள் நலன். உண்மையிலே இந்த அரசிற்கு மாணவர் நலன் மீது மக்கள் நலன் மீது அக்கறை இருக்கும் என்றால் இந்த ஜாக்டோஜியோவை வெறுப்புணர்வோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு அர்ப்பணிப்போடு நாங்கள் இருக்கக்கூடியவர்கள், இந்த ஆட்சிக்கும் அரவணைப்போடு இருக்கக்கூடியவர்கள். அழைத்து பேசி பிரச்சனையை தீர்த்தால் மாணவர் நலன் கொண்ட மக்கள் நலன் கொண்ட இந்த அரசாக மக்கள் மதிப்பார்கள். இல்லை என்றால் கடந்த காலத்தில் கிடைத்த அனுபவம் இந்த ஆட்சியாளருக்கு கிடைக்கும் என்பதை அன்பான வேண்டுகோளாக இந்த தமிழக முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, அரசு தான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்குதுல்ல சார்.
அரசு ஊழியர்கள் அவங்களுடைய
போதும் சார். அரசு தான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்குது, பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ கூப்பிட சொல்லுங்க,
அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு.
இப்போ இப்போ கூப்பிட சொல்லுங்க, வர்றோம். எல்லாமே பத்திரிகை மற்றதெல்லாம் சொல்லி அரசூழியர் ஆசிரியருடைய ஜாக்டோஜியினுடைய போராட்டத்தை மக்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய நிலையை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இப்போ தொலைபேசியில் கூட கூப்பிட சொல்லுங்க. எந்த நேரத்திலும் பேச்சுவார்த்தை என்ற டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போராட்டம் நடத்தக்கூடிய அமைப்பு ஜாக்டோஜியோ கிடையாது. எந்த நேரத்தில் அழைத்தாலும் பேச தயாராக இருக்கும்.
அரசு ஊழியர்கள் அவங்களுடைய பிள்ளைங்களை வந்து அரசு பள்ளியில படிக்க வைக்கிறது இல்ல, அதனாலதான் அவங்க வந்துட்டு பிள்ளைங்க மேல அக்கறை இல்லாம இந்த மாதிரி போராட்டத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இளைஞரணி அவங்க சம்பந்தப்பட்ட ஐடி விங்ஸ் எல்லாருமே இதை தொடர்ச்சியா ஒரு பிரச்சாரமாவே மேற்கொண்டு இருக்காங்க.
ரைட்டு.
அவங்களுக்கு என்ன பதில்?
அரசு ஊழியர்கள் எங்களுக்கு நடத்தை விதி என்பது நாங்கள் கையூட்டு பெறுவதோ அல்லது மனைவி சொத்து வாங்குவதோ இப்படி ஏராளமான அம்சங்கள் இருக்குது. இந்த அரசு உண்மையிலே வந்து மக்கள் மீது அப்படி இருக்கக்கூடிய நம்பிக்கைன்னு சொன்னால் அரசு எங்களுடைய நடத்தை விதியோடு அதை சேர்க்கட்டும். அரசு வேலைக்கு வருவேன் என்று சொன்னால் அரசு பள்ளியில் தான் உங்களுடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் என்ற ஆணை போடட்டும், நாங்கள் மதிக்கிறோம். அமைச்சர்கள் அரசு பள்ளியில் படிக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் மதிக்காமல் இல்லை.
அமைச்சர் பிள்ளைகள்
ஆனால் மாறாக இப்படி வந்து ஏதாவது போராட்டங்கள் நடத்தும் போது அரசு ஊழியர்கள் அரசு பள்ளிகளில் சேர்க்கலைங்கிறது இது மக்களுக்கு பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. எங்களுக்கு வந்து எங்களுடைய ஊதியத்தில் எங்களுக்கு எல்லா அலவன்சஸும் கொடுக்குறாங்கல்ல, சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பள்ளி தானே, அதில் சாதாரண மக்களும் அன்று அன்றாடம் காட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை எடுக்கக்கூடிய இடத்துல அரசு ஊழியர் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய நடத்தை விதியில் சேர்க்கட்டும், ஐஏஎஸ்க்கு சேர்க்கட்டும், அமைச்சர்களுக்கு சேர்க்கட்டும், எம்எல்ஏக்களுக்கு சேர்க்கட்டும். நாங்களும் அரசு பள்ளியில் சேர்ப்பதில் எந்த தயக்கமும் எங்களுக்கு கிடையாது. எனவே அரசு ஊழியர் ஆசிரியர்னா அரசு பள்ளியில் சேர்க்கலைன்னு ஒரு தவறான எண்ணத்துக்கு போயிடாதீங்க. என்னுடைய பையன் உட்பட இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான லட்சக்கணக்கான அரசுடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் தான் படிக்குதுங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
பாஜக பாஜக இல்லையா? யாருன்னா பாஜகவா? பிஜேபிலேருந்து சொல்கிறதா சொன்ன ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு கிட்டத்தட்ட அரசு பள்ளியில் ஆசிரியர் வேலை கிடைப்பதே நாற்பது வருஷம் நாற்பது வயசுக்கு மேலே தான். பிஜேபியில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, இருபத்தஞ்சு வயசுலேயே யாருக்கும் அரசு வேலையெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நாற்பது வயசு வரையும் எல்லா அரசு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள்.